அனைவருக்கும் வணக்கம் வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும் மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும் இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது வாடகை வந்து எட்டாயிரத்து ஐநூறுரூவா வரும் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் பாத்ரூம் வந்து ரெண்டு வந்துடும் வீடு வந்து முதல் மாடி வீடு ஏரியா வந்து மதுரை அண்ணாநகருக்கு பக்கத்தில் வரும் வாடகை எட்டாயிரத்து ஐநூறுரூவா வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க ஓனர் நம்பர் டேரெக்டாக தரப்படும் நீங்கள் ஓனர்கிட்டையே பேசி முடிச்சுக்கலாம் எந்த ஒரு கமிஷனும் கிடையாது மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும் இருபத்தொம்பது ரூபா வரும் அது கட்டினீங்கன்னா ஓனர் நம்பர் டேரெக்டாக கொடுத்துருவோம் நீங்கள் ஓனர்கிட்டையே டேரெக்டாக பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் விருப்பம் இருக்கவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் தரோம் நீங்களே முடிச்சுக்கலாம் வீடை எந்த வித கமிஷனும் கிடையாது இருபத்தொம்பது ரூபா கட்டினா மட்டும் போதும் தண்ணி வசதியெல்லாம் இருக்குது வீட்டில் மொதமாடி மாடி வீடு